ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஏதோ ஒரு வருத்தம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்குது, ஒரு பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது, ஒரு கவலை உங்களுடைய உள்ளத்துக்குள் இருக்கிறது, இது ஒரு காரியம் உங்களுடைய உள்ளத்துக்குள்ளே இருந்து உங்களை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு பாரம் சுமக்கிறவர்களாக காணப்படுகிறீர்கள். உங்களுடைய இருதயத்துக்குள்ள அந்த பாரம் அழுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு தேவை, ஒரு நெருக்கம், அது உங்களுடைய சமாதானத்தை பாதிக்கிறது, சந்தோஷத்தை பாதிக்கிறது, உங்களுடைய தூக்கத்தை பாதிக்கிறது, அது உங்களுடைய சரீரத்திலே பாதிப்புகளை உண்டாக்குகிறது, குடும்ப சமாதானத்தை கெடுக்கிறது. அந்த பாரத்தை சுமந்து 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 உங்களுக்குள்ளாகவே நீங்கள் துக்கப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. இயேசு உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமந்து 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 துக்கத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பாரத்தை மாற்றி, அந்த துக்கத்தை மாற்றி, உன்னுடைய ஆத்துமாவிலே ஒரு இளைப்பாறுதல், அதாவது சமாதானம், ஆத்தும அமைதி, நிம்மதி, ஒரு மெய்யான மகிழ்ச்சி நான் உனக்கு தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். இயேசு இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் அந்த ஜனங்களை பார்க்கிறார். திரளான மக்கள் இயேசுவை பின்பற்றினாங்க. அந்த மக்களை பார்த்தபோது அவருடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் வரவில்லை. உலகமே எனக்கு பின்னால் வருது, எவ்வளோ பெரிய கூட்டம் எனக்கு இருக்குதுன்னு அவர் மகிழ்ச்சி அடையவில்லை, பெருமை கொள்ளவில்லை. ஜனங்களுக்காக அவருடைய உள்ளம் பாரம் கொண்டது. ஐயோ, இந்த ஜனங்கள் வேதனையில் இருக்கிறாங்களே, துக்கத்தோடு இருக்கிறாங்களே, பாவத்தை சுமந்து சுமந்து இளைத்து போறாங்க, வியாதினால கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கலங்குறாங்க, வாழ்க்கையில நிம்மதி இல்லாம ஒரு மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல தவிக்கிறாங்களே, இந்த ஜனங்களுக்காக மனதுருகினார், அவர் பாரப்பட்டார் என்று தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால தான் அவர் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். அவங்களுக்கு மதம் இருந்தது, கடவுள் நம்பிக்கை இருந்தது, பலவிதமான பலி செலுத்துகிற பழக்கமெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பக்தியோடு கடைபிடித்து கொண்டு தான் இருந்தார்கள். ஆனால் உள்ளத்தில் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, அவருடைய வாழ்க்கையில மெய்யான சந்தோஷம் இல்லை. இயேசு அதை பார்த்து சொல்லுகிறார், நீங்க என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்பதாக. அவரிடத்தில் வந்தா இளைப்பாறுதல் கிடைக்குமா? அப்படி அவரை தேடி வந்த மக்களுக்கு இளைப்பாறுதல் கொடுத்தாரா? வேத புஸ்தகத்தில் வாசிக்கும் போது இயேசு இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் அநேகர் அப்படி இயேசுவை தேடி வந்தபோது அவளுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து ஆசீர்வதித்த சம்பவங்களை வேதத்தில் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்த வேதனையோடு வந்த ரெண்டு பெண்களுக்கு ஆண்டவர் எப்படி உதவி செய்தார் என்று யோவான் 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் 32ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். ஒரு குடும்பம், லாசரு, மாத்தாள், மரியாள் என்ற ரெண்டு வாலிப பெண் பிள்ளைகள், ஒரு சகோதரன். அப்பா அம்மா அவங்களுக்கு இல்லை. அவங்க இயேசுவை தங்கள் வீட்டுக்கு அழைச்சி விருந்தெல்லாம் கொடுத்தாங்க. இயேசுவை தகப்பனா ஏற்றுக்கொண்டாங்க. அந்த லாசரு வியாதிப்பட்டு மரித்து விட்டான், வாலிபன். அவங்களுக்கு இருந்த ஒரே ஆதரவு அவன்தான். அவனும் மரித்து விட்டான். வாலிப பெண் பிள்ளைகள் அழுகிறாங்க, அழுகிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு பாரம், ஒரு துக்கம், குழந்தை இல்லை என்கிற ஒரு துக்கம், கடன் பிரச்சனை என்கிற ஒரு துக்கம், வேலை இல்லை என்கிற ஒரு துக்கம், வருமானத்துக்கு வழி இல்லையே என்கிற துக்கம், இந்த மாதிரி ஏதோ ஒரு துக்கம் உங்களுடைய உள்ளத்தை அழுத்துகிறது. ஒரு கவலை, பாரம். அதை நினைச்சு நினைச்சு அழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற, இது மாறுமா, இது தீருமா, என்ன வழி இருக்கு, எதிர்காலத்தை குறித்த பயம் இவங்களுக்கு. அதான் ஒரே சகோதரன் மரிச்சிட்டானே, நம்ம எப்படி வாழ போகிறோம், நமக்கு யார் துணையாக இருப்பாங்க, யார் உதவி செய்வாங்க அப்படின்னு ஒரு அனாதையாக விடப்பட்டதை போல ஒரு உணர்வு. அப்படி ஏதோ ஒரு பாரம் உங்களை உள்ளத்தை அழுத்தி கொண்டிருக்கலாம். இந்த பிசாசு என்னை தொந்தரவு பண்ணுது, இந்த பிசாசு தூங்க விட மாட்டேங்குது, யாரோ மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, இப்படி பலவிதமான பாதிப்புகளை கலங்கி நிம்மதி இல்லாமல் பாரத்தோடு இருக்கிறீங்களே. இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஒரு சமயம் கிறிஸ்தவர் அல்லாத ஒரு சகோதரி எங்கோ தூரத்திலிருந்து என்னை பார்க்க இந்த இடத்தை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. அன்றைக்கு நான் என்னுடைய இயேசு விடுக்கிறார் அலுவலகத்தில் இருந்தேன். அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு சகோதரி எங்கேருந்தோ தூர இடத்துலேருந்து உங்களை பார்க்கணுன்னு வந்திருக்கிறாங்க. அவங்க கிறிஸ்தவங்க இல்லை, அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கினு எப்போ ஜெபம் அதெல்லாம் தெரியாது. இது மாதிரி கேள்விப்பட்டு நான் வந்துட்டேன், அந்த ஊழியக்கார ஐயாவை பார்க்க முடியுமான்னு நிற்கிறாங்க. சரி வர சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க வந்து உட்கார வைத்தாங்க. முன்னால் ஆஃபீஸில் சேரில் உட்காந்தாங்க. என்ன சகோதரி அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்களுடைய கண்ணிலேருந்து கண்ணீர் வடிந்தது, அழுதாங்க. சில நிமிஷ நேரம் சொல்ல முடியல, அவ்வளோ பெரிய துக்கம், பாரம். அழுதார். அழுதுட்டு மெதுவாக பேசினாங்க, எனக்கு குழந்தை இல்லை, அதனால் எனக்கு ரொம்ப ஒரு துக்கம், நிந்தை, அவமானம். எனக்கு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணால் இயேசு அற்புதம் செய்கிறான்னு கேள்விப்பட்டேன், அதெல்லாம் நான் அறிந்ததுனால இங்கே வந்து எனக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணணும்னு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. திருமணமாகி எத்தனை வருஷம் ஆயிட்டு சகோதரின்னு கேட்டேன். சில வருஷம்தான் ஆயிட்டு, ஒரு 3-4 வருஷம் அவ்வளோதான் சொன்னாங்க. எதுக்காக இப்படி அழுகிறீங்க, இவ்வளோதானே ஆண்டவர் தருவார், பயப்படாதங்க அப்படின்னு ஆறுதல் சொன்னேன். அவங்க திரும்பவும் அழுதாங்க. சொன்னாங்க, ஐயா என் கணவர் ரொம்ப நல்லவர், என்னை ரொம்ப அன்பாக வச்சிருக்கிறார். ஆனால் என் மாமியார் அப்படி இல்லை, ஒவ்வொரு நாள் என்னை கொன்று கொண்டே இருப்பாங்க வார்த்தையினால். இந்த குழந்தை இல்லாதனால சொல்லி சொல்லி தினந்தோறும் என்னை திட்டி திட்டி திட்டி, அதனால் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் சொல்லி எங்கேயுமே நான் போக முடியாது. என் மாமியார் கடைசியாக சொல்கிறாங்க, இந்த வருஷம் உனக்கு குழந்தை இல்லைன்னா அடுத்த வருஷம் என் மகனுக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு என்கிட்டயே சொல்லிட்டாங்க. என் வாழ்க்கையே கேள்விக்குரிய ஐயா. அழுதார், அடக்கி கொள்ள முடியல. என் மாமியார் என்னை எப்படி வேதனைப்படுத்துகிறாங்க. அந்த கண்ணீர் ஆண்டவருடைய பாதத்தில் சிந்தப்பட்டது. நான் சொன்னேன், ஆண்டவர் உங்களை வெட்கப்பட விட மாட்டார், இயேசுவை தேடி வந்துட்டீங்க, நான் பிரார்த்தனை பண்ணேன்னு சொல்லி என்ன ஜெபிக்கிறது? அந்த சகோதரோடு சேர்ந்து நானும் கண்ணீர் வடித்தேன். அவ்வளோதான். இந்த மகளுடைய கண்ணீரை தொடங்க ஆண்டவரே, கண்ணீரோடு உம்மை தேடி வந்திருக்கிறாங்க. இயேசுகிட்ட போனால் என் நிந்த மாறும் நீ வந்திருக்கிறாங்க, கண்ணீரை தொடங்க, நீங்கள் தான் ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணி அனுப்பி வைத்தேன். கிட்ட ஒரு வருஷம் கழிந்தது. இந்த சகோதரி மறுபடியும் என்னை பார்க்க வந்தாங்க. என்னை பார்க்க வந்தபோது சொன்னாங்க, அந்த சகோதரி வந்திருக்கிறாங்க, அநேக மாதங்களுக்கு முன்னால் வந்துட்டு போனாங்களே, இப்போ வரும்போது கையில் ஒரு குழந்தையோடு வந்தாங்க. எப்படி இருக்கும்? எனக்கே சந்தோஷம், எனக்கு ஆனந்த கண்ணீர். இயேசு அந்த மகளுடைய கண்ணீரை தொடச்சிட்டார், நிந்தையை மாத்திட்டார். கையில் ஒரு குழந்தையோடு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு செய்வார். என்ன பாரம் உங்களை அழுத்துகிறது? ஏதோ ஒரு நிந்தை, அவமானம், பாரம், கடன் பிரச்சனை, பிரசாசன் போராட்டம், மனிதரால் வரக்கூடிய நிந்தை, நெருக்கம், என்ன பண்றதுன்னு தெரியல, வாழ்றதா சாகிறதா, வேதனையோடு இருக்கிறீங்களா? இயேசு சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தர்றேன், அற்புதம் செய்கிறேன், விடுதலை கொடுக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அதுதான் இயேசு சொல்லுகிற வார்த்தை. எனக்கு யார் இருக்கிறாங்க, என் துன்பம் பாடுகள் யாருக்கு தெரியும்னு கலங்குனீங்கல்ல, இயேசு உங்களை காண்கிறவர் ஆண்டவர். உடைய கண்ணீரை காண்கிறவர், உபத்திரவத்தை காண்கிறவர், உடைய வேதனைகளை காண்கிறவர். இப்போ அவரை நோக்கி நாம் ஜெபிக்கலாம். நீங்கள் என்ன எல்லாவற்றையும் அறிந்த தேவன், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபிக்கும் போது உங்களுடைய வேதனை நீங்க, கண்ணீர் மாற இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாமா? உங்களுக்கு ஒரு அற்புதம் வேணும் தானே? எதில் அற்புதம் வேணும்? சுகம் வேணும், தேவை சந்திக்கப்படணும், வழி திறக்கப்படணும், கற்பத்தின் கனி வேணும். எந்த அற்புதம் வேணுமோ விசுவாசத்தோடு ஜெபிங்க. அவர் உங்களை விளங்கி கொண்டு அற்புதம் செய்கிற தேவன். நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த சகோதரருக்காக, சகோதரிக்காக, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களுக்காக மனதுருகுகிற கர்த்தர் அல்லவா? அவருடைய கண்ணீரை காண்கிற தேவன் அல்லவா? அவருடைய உபத்திரவங்களை பாடுகளை காண்கிற ஆண்டவர் அல்லவா? இன்றைக்கு அவருடைய கண்ணீர் துடைக்கப்படணும், அவருடைய தேவைகள் சந்திக்கப்படணும், அவருடைய நிந்தைகள் நீக்கப்படணும். அதற்காக ஒரு அற்புதத்தை நீர் செய்தே ஆக வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன்.
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புதத்தை இந்த பிள்ளைகளுக்கு செய்யும். சகல வியாதிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறைந்து போகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, வியாதி வேதனை உண்டாக்குற பொல்லாத சாத்தானுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும். கடன் பிரச்சனை, வறுமை, பண பிரச்சனைக்கு நடுவில் என்ன செய்வதென்று தவிக்கிற பிள்ளைகளுக்கு வானத்தின் பலகணிகளை திறந்து அவருடைய தேவைகளை சந்தியும், ஒரு அற்புதத்தை செய்யும். கர்ப்பத்தின் கனி இல்லாததினால் நிந்தை நெருக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதத்தை செய்து கர்த்தர் மகிழ பண்ணுவீராக. உம்முடைய கரம் ஒரு அற்புதத்தை செய்யட்டும். தடைகள் விலகட்டும், காரியங்கள் வாய்க்கட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கும்படிக்கு செய்யும். இயேசுவின் நாமத்தில் அவள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இன்றைக்கு அவருடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும் அப்பா. ஏதோ நீர் ஜெபத்தை கேட்டீர், தொடுகிறீர், அற்புதம் செய்து கொண்டு இருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.